Vijay AIADMK கூட கூட்டணிக்கு போயிடுவார், பிஜேபி கூட கூட்டணிக்கு போயிடுவார், கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் அரசியலை விட்டே போயிடுவார் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஒரு விஷயம் நம்ம ஒத்துக்கணுங்க, ஒரு மாதம் vijay அவர்கள் வந்து சைலண்ட்டாக இருந்தார். பட் அதுக்கப்புறம் கொஞ்சம் அமைதியாக ஆயிடுவாரோ அப்படின்னு எதிர்பார்த்த டைமில் இப்போ ரீசெண்டாக டிவிகேல ஒரு பொதுக்கூட்டம் நடந்தது. அதில் பார்த்தோம்னா ஃபயரான ஒரு ஸ்பீச்சு, திரும்ப ஒரு விஷயத்தை மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க tvk கட்சி. என்னென்னா, நாங்கள் எங்கள் தலைவர் தளபதி vijay அவர்கள் தான் சிஎம் கேண்டிடேட், முதல்வர் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதன் மூலமாக ஒரு விஷயம் புரிஞ்சிருச்சு. அதாவது அதிமுக கூட்டணிக்கும் vijay அவர்கள் போக போகிறதில்ல, பிஜேபி கூடயும் போக போகிறதில்ல. அதனால ஒருவேளை அதிமுக வந்தால் அப்பவும் வந்து vijay அவர்கள் தான் வந்து சிஎம் கேண்டிடேட்டாக இருப்பார் அப்படிங்கிற மாதிரி ஒரு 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 அடியை போட்டிருக்கிறாங்க tvk அப்படின்னு தான் சொல்லணும். இந்த இடத்துல நாம் ஒருத்தரை பற்றி பார்த்தாகணுங்க. யாருன்னா நம்ம ttvdinakaran அவர்கள். ஒரு காலத்தில் இந்த நம்ம தமிழ்நாட்டு அரசியலையே திரும்பி பார்க்க வச்ச ஒரு மனுஷன். ஆர்கே நகர் தொகுதி, அது மட்டும் இல்லாமல் யாருப்பா இந்த ttvdinakaran, எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் ப்ரெஸ் மீட்டாக இருந்தாலும் சும்மா சிரிச்சுக்கிட்டே கூலாக பதில் சொல்கிறாரு. யார் இவர், யோ யார் யா இவர் அப்படிங்கிற மாதிரி ஒரு பயங்கரமான ஒரு வைரலை வந்து கிரியேட் பண்ணார். ஒரு பெரிய அளவில் வின்னும் பண்ணார் ஆர்கே நகர் தொகுதியில். ஆனால் அப்படிப்பட்ட மனுஷன் அதுக்கப்புறம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் கட்சி அவர் என்னென்னவோ ட்ரை பண்ணுறாரு. இப்போ வரைக்கும் பார்த்தோம்னா எடப்பாடி பழனிசாமி இல்லை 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 நான் விடவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அவருக்கு ரெட் கார்டை போட்டு ரெட் சிக்னலை காமிச்சிட்டே இருக்கிறாரு, உள்ளே விடவே மாட்டுறாரு. சரி, இந்த அதிமுகவில் தான் நம்மளை வந்து எதுவும் பண்ண மாட்டாங்களே, பிஜேபி பக்கமாவது போகலான்னா அங்கேயும் வந்து பார்த்தோம்னா இவர் வந்து இன்ட்ரெஸ்ட் காட்டலை, பிஜேபி கிட்டே இருந்தும் வந்து வெளியே வராரு. அண்ணாமலை அவர்களும் வந்து TTV தினகரனை எப்படியாவது வந்து நம்ம அண்ணங்கிட்ட பேசுவோம் அப்படின்னு ஏதோ இதெல்லாம் பண்ணார். அதுவும் வந்து வேலைக்கு ஆகலை. சரி, இப்போ அதிமுகவும் வேணாம், நம்மளுக்கு பிஜேபியும் வேணாம், சரி என்ன பண்ணுவோம்? ரீசெண்டாக நடந்த இந்த ப்ரெஸ் மீட்லலாம் பார்த்தோம்னா vijay அவர்களை வந்து பெருசாக பேசிகிட்டு இருந்தார். எப்படி சொன்னார்னா, நாங்கள் வந்து vijay அவர்களை வந்து அப்படியே ஆதரிக்கிற மாதிரி அப்படிங்கிற மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் ஓப்பனாக vijay வந்து பெரிய இம்பேக்டை கிரியேட் பண்ணுவாருங்க அப்படிலாம் வந்து பேசிகிட்டு இருந்தார். ஸோ அப்படி பேசி ஏதாவது ஒரு கால் tvk சைட்லேருந்து ttvdinakaran அவர்களுக்கு போகுமா அப்படின்னு பார்த்தா இன்னைக்கு வரைக்கும் எதுவும் இல்லைங்க. tvk வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா ttvdinakaran அவர்களை ஒரு ஆப்ஷனாக தான் வச்சுருக்காங்க. சரி போவோம், இன்னும் கொஞ்ச நாள் போட்டோம், எலெக்ஷனுக்கு தான் இன்னும் 6 மாதம் இருக்குல்ல, இன்னும் ஒரு 5 மாதம் போட்டோம், இல்லை ஒரு 2-3 மாதம் போட்டோம், அதுக்கப்புறம் தேவைன்னா இவரை வந்து இது பண்ணிப்போம் அப்படின்னு. இப்படி தமிழ்நாட்டு அரசியலை திரும்பி பார்க்க வச்ச ஒரு மனுஷன் ஏன் என்னை வந்து ஏடிஎம்கேல சேர்க்க மாட்றாங்க, பிஜேபியிலும் பெருசாக மதிக்க இது பண்ண மாட்றாங்க, என்னை ஹானர் பண்ண மாட்றாங்க, அதிமுகவில் எடப்பாடி என்னை வந்து இது பண்ணுறாரு, விட மாட்றாரு, டிவிகேல இருந்தும் எனக்கு கால் வரல எப்படின்னு சொல்கிறாரு இந்த மனுஷன். நான் ஒன்றே ஒன்று கேட்குறேன், tvk அப்படிங்கிறது ஒரு 2 வருஷம் தான் ஆச்சு அந்த கட்சி வந்து. அப்போது மக்களுக்காக நடத்தின போராட்டங்கள் என்ன? அப்போ ammk அப்படிங்கிற கட்சி எத்தனை வருஷமாக இருக்குது? அப்போது மக்களுக்காக அவர் செய்த போராட்டங்கள் என்ன? ttvdinakaran அவர்கள் மக்களுக்காக இறங்கி பல விஷயம் அப்படியே போராட்டமாக பண்ணி ஏதாவது ஒன்று கேட்சியாக பண்ணியிருந்தாரு, ஏதாவது ஒன்று பண்ணியிருந்தாருன்னா கண்டிப்பாக மக்களே வந்து ttvdinakaran வரணுங்க அப்படின்னு வந்து சொல்லியிருப்பாங்க. அவங்களே ஒத்துக்கிறாங்க, நாங்கள் வந்து டிஎம்கே ஏடிஎம்கே லெவலுக்கு பெரிய கட்சி இல்லை, பட் இருந்தாலுமே இவர் ஒத்துக்கிறார், நாங்கள் வந்து ஒரு சின்ன கட்சி தான், வளர்ந்து வரும் கட்சி தான் அப்படின்னு ammk வந்து சொல்கிறார். பட் என்ன இருந்தாலுமே மக்களுக்காக என்ன பண்ணாங்க, என்ன எத்தனை போராட்டங்கள் பண்ணாங்க. இப்போ நாம் தமிழர் இருக்காங்க, மக்களுக்காக பல போராட்டங்கள் பண்ணாங்க. சீமான் அவர்கள் போல்டாக எல்லா இன்டர்வியூஸ்லையும் எல்லா ப்ரெஸ் மீட்லேயும் நிற்கிறாரு, ஸ்டேஜ் போட்டு பல இஷ்யூக்கு குரல் கொடுக்குறாரு, ஆடு மாடு மீட்டிங்கு இது போடுறாரு, அதை பேசுகிறாரு, இதை பேசுகிறாரு, இன்னும் பண்ணுறாரு, தன்னை ரெஜிஸ்டர் பண்ணிகிட்டே இருக்கிறாரு. தன்னோட ஓட் பேங்கை வந்து அது இன்க்ரீஸ் ஆகுதோ டிக்ரீஸ் ஆகுதோ அது ரெண்டாவது பட்சம், ஆனால் அதை தக்க வைக்கிறதுக்கு ஒரு வேலை காட்டுறாருல. அப்படி ttvdinakaran அவர்கள் என்ன செய்தார் பெருசாக? ஸோ அதை எதுவுமே செய்யாமல் என்னை வந்து ஏடிஎம்கே கூப்பிடல, என்னை வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து என்னை ரிசீவ் பண்ணல, என்னை வந்து பிஜேபி இது பண்ணல, நான் வந்து டிவிகேவுக்காக வெயிட் பண்ணுறேன் ரொம்ப ரொம்ப காலமாக, ஏன்னா vijay அவர்களும் வந்து கண்டுக்கல அப்படின்னு சொன்னால் இது எந்த விதத்தில் நியாயம்? நீங்களே சொல்லுங்கள். அதாவது எப்பேற்பட்ட ஒரு கட்சி வந்து tvk ஒரு ஆட்சி மாற்றத்தையே வந்து ஒரு கேம் சேஞ்சராக வந்து vijay அவர்கள் ரெடி பண்ணி அந்த அளவுக்கு வச்சிருக்காரு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு கட்சியில் நீங்கள் வந்து ஒரு பகிரங்கமாக இதை முன்கூட்டியே வந்து என்ன சொல்லணும், வெறும் என்ன நினச்சிக்கிறாங்க அப்படின்னா, இப்போ ttv சார்லாம் வந்து பார்த்தோம்னா உண்மையை ஒத்துக்கிறேன், நான் வந்து ஒரு கூலானவர் தான், நல்ல ஒரு கூலான ஒரு மனுஷன். எப்பேற்பட்ட நீங்கள் அப்படியே கேட்டால் அப்படியே அப்படியா அப்படிங்கிற மாதிரி அப்படியே வந்து சிரித்து அப்படியே ஜாலியாக பேசுவார். உண்மையாக இபிஎஸ் அவருக்கும் ttv அவருக்கும் 2 பேருக்கும் போட்டி என்னென்னா, ஒரு ப்ரெஸ் மீட்டு யார் எவ்வளோ கான்ட்ரவர்சியாக கேள்வி கேட்டாலும் யார் நம்ம 2 பேருக்குள்ளே கூலாக பதில் சொல்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி கூலாக வந்து அப்படியே பதில் சொல்லுவாங்க. சூப்பராக இருக்கும் 2 பேரும் பேசுறது. அதெல்லாம் நான் இல்லைன்னு சொல்ல. மக்களுக்காக என்ன பண்ணீங்க? இன்னொரு விஷயம், நீங்கள் இந்த இவ்வளோ நாள் வருஷம் இருக்கிறீங்க, உங்களோட ஓட் பேங்க் அப்படிங்கிறது இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக வேற என்ன ஆக்டிவான சில விஷயங்கள் வந்து பண்ணீங்க? உங்ககிட்ட காசு இருக்குது, ஓகே, நிறைய செல்வாக்கு இருக்குது, ஓகே, உங்களுக்குன்னு ஒரு பெரிய ஒரு கூட்டம் இருக்குது, எல்லாமே ஓகே தான். சவுத்துலலாம் பார்த்தோம்னா பெரிய ஒரு ttv தினகரனுடைய ஃபாலோவர்ஸ் அதெல்லாம் வந்து இருக்காங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. பட் பப்ளிக்கு வாய்ஸாக என்ன பண்ணாங்க அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல, அதுதான் நான் கேட்குறேன். இப்போ tvk கூட விமர்சனம் இருந்தது, vijay வந்து அரசியலுக்கு வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் எதுவுமே பேசலப்பா, vijay அரசியலுக்கு வந்த அப்புறம் பேசுவார்ப்பா. நாங்கள் வந்ததுக்கப்புறம் பல இடத்துக்கு பல விஷயங்களுக்கு வந்து போராடினாங்க, நம்ம இல்லைன்னு சொல்ல முடியாது. தூய்மை பணியாளர்களை போய் வந்து அவங்க போய் இது பண்ணலானாலும் அவங்க போய் சந்திச்சாங்க, வர வச்சு சந்திச்சாங்க. இது மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நம்ம உதாரணமாக சொல்கிறோம். மாநாடுலாம் வந்து ஃபயரான மாநாடு. அந்த மாதிரி ammk அட்லீஸ்ட் சவுத் தமிழ்நாடுல இருக்கக்கூடிய ஒரு பர்டிகுலர் ரீஜியன்லையாவது ஒரு மாசான மாநாடு போடலையே. ஸோ அப்படி ஒரு மாநாடு எதுவுமே பண்ணாமல் சும்மா வந்து என்ன இவங்க கூப்பிடல அவங்க கூப்பிடலன்றது வந்து ஒரு நியாயமே இல்லை அப்படின்னு தான் சொல்லுவேன். நான் இப்போ கூட வந்து சொல்கிறேன் என்னென்னா, ttvdinakaran அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய மாஸ் இருக்குது, ஒரு அவரோட ஃபேஸ்க்குன்னு ஒரு வேல்யூ இருக்குது, நான் இல்லைன்னே சொல்லலை. ஏன்னா சின்னம்மா சசிகலா அவருடைய வழியில் தான் வந்து இவர் வராரு, அவருக்குன்னு ஒரு ஃபேஸ் வேல்யூ இருக்குது, இல்லைன்னு சொல்ல. ஆனால் இவர் வந்து இன்னும் நிறைய விஷயங்கள், அதாவது மற்றவங்க கூப்பிடுறதுக்கு அளவுக்கு வந்து இது பண்ணணும். பட் ஆனால் எனக்கு தெரிஞ்சு இவர் tvkக்கு வந்தாருன்னா ஒரு நல்ல ஆப்ஷனாக இருக்குமான்னு கேட்டால், நான் ஆல்ரெடி ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன், யார் வேணால் tvkக்கு வரலாம், பட் முதல்வர் வேட்பாளர் அப்படிங்கிறது மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் உங்கள் vijay அவர் தான். vijay சாரை தாண்டி முதல்வர் வேட்பாளர் யாருமே கிடையாது. ஏடிஎம்கேவே வந்தாலும் அவங்களுக்கு ஒரு சீட் ஷேரிங் அப்படிங்கிறதுல மேபி 2.5 இயர்ஸ் இவங்க, 2.5 இயர்ஸ் வந்து tvk, 2.5 இயர்ஸ் வந்து ஏடிஎம்கே, அப்படி தான் வந்து கொண்டு போக முடியுமே தவிர ஒரு பெரிய அளவில் வந்து திரும்ப திரும்ப அவர் ரெஜிஸ்டர் பண்ணுறார், நான் தான் சிஎம் கேண்டிடேட் அப்படின்னு vijay சார் சொல்கிறாரு. ஸோ இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் ttvdinakaran அவர்கள் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு முடிவை வந்து எடுக்கணும், மக்களுக்காக நிறைய வாய்ஸ் கொடுக்கணும். ஸோ அப்படி பண்ணாமல் அவரோட இன்ஃப்ளூயன்ஸை வச்சுமே மட்டுமே வந்து வரது அப்படிங்கிறது அதுதான் அவர் வந்து பல இடங்களை ரிஜெக்ட் ஆகிறதுக்கு காரணமாக நான் பார்க்குறேன். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத இந்த கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். அண்ட் வேறு ஒரு வீடியோவில் வேறு ஒரு கான்டென்ட்டில் நான் உங்களை பார்க்குறேன். பாய்.